ஜனநாயக தேசத்தின் விழுமியங்களில் ஒன்றாக இருந்தது. ஆனால் இப்பொழுது இந்திய தேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற பாசிஸ்டுகள் பாலஸ்தீனத்தை கைவிட்டு விட்டார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்களை கொன்று ஒழிக்கிற, குண்டு வைத்து தகர்க்கிற, குழந்தைகள் என்று பாராமல் அவர்களுடைய குருதியை இரத்த ஆறாக ஓட்டுகிற இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய நாடாக இன்றைக்கு இந்திய தேசத்தின் ஆட்சியாளர்கள் நரேந்திர மோடியினுடைய தலைமையிலே மாறிவிட்டார்கள் என்பதை கடந்த பாராளுமன்றத்தின் அவையிலே மரியாதைக்குரிய சோனியா காந்தி அவர்கள் பட்டியலிட்டு காட்டியிருக்கிறார்கள். ஒரு நாடு பாதிக்கப்படுகிற போது, அந்த நாட்டில் மனித உரிமைகள் மீறப்படுகிற போது, அங்கே குற்றுயிரும் கொலையுயிருமாக மானுடம் ரத்தம் சிந்திக் கொண்டிருக்கிற போது, உணவின்றி தவிக்கிற போது, மருத்துவம் இல்லாமல் தவிக்கிற போது, ஒரு நாடு அதற்காக குரல் கொடுக்க வேண்டும். அதைத்தான் இன்றைக்கு 193 நாடுகளில் 150 நாடுகள் பலஸ்தீனத்தின் தனிநாடு கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு பலஸ்தீன தேசத்தை அங்கீகரித்திருக்கிறது. ஆனால் அதில் இந்தியா இல்லை. 150 நாடுகள் பலஸ்தீனத்துடைய விடுதலையை, தனித்த அடையாளத்தை, சுதந்திரத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற போது இந்தியா என்கிற மிகப்பெரிய ஜனநாயக தேசம் இன்றைக்கு இஸ்ரேலோடு கைகோர்த்துக் கொண்டு அவர்களுக்கு எல்லா உதவியும் செய்து கொண்டிருக்கிறது. கொலைகாரனுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு தேசமாக இந்திய தேசம் இன்றைக்கு மாறி இருக்கிற சூழ்நிலையை இங்கே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதாபிமானமற்ற அரக்கர்கள் இந்திய தேசத்தின் ஆட்சியாளர்களாக மாறியதனுடைய விளைவு முஸ்லிம்களுடைய மரணத்தை விரும்புகின்ற இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த ரஷ்யாவையும் உக்ரைனையும் போர் நிறுத்தத்துக்கு பேச்சுவார்த்தை நடத்துகிற நரேந்திர மோடி ஏன் இஸ்ரேல் பலஸ்தீன போரை நிறுத்த சொல்லுவதற்கும் அங்கே அமைதி பேச்சுவார்த்தை செய்வதற்கும் தயாராக இல்லை? காரணம், அவருடைய உள்ளத்திலே முஸ்லிம் விரோத சிந்தனை இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளர்கள் ஆளுகிற காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல கப்பல்கள் பொருள்களை எடுத்துக்கொண்டு, உணவுகளை எடுத்துக்கொண்டு ஒரு மாத பயணத்திற்கு பிறகு காசாவை நெருங்குகிறார்கள்.
அந்த மக்களுடைய அடிப்படை உணவு தேவை, உடை தேவை, மருத்துவம் தேவை. அந்த மருந்துகளை சுமந்து கொண்டு போகிறார்கள். ஆனால் உலகத்தின் மனித குலத்தின் எதிரி, உலகத்தின் அபாயகரமான ஒரு நாடு இந்த இஸ்ரேல் அயோக்கியர்கள் அந்த மருந்தை, அந்த உணவை பறித்து அவர்கள் இன்றைக்கு 500 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்தியாவிலிருந்து யாராவது சென்றிருக்கிறார்களா? மனிதநேயமற்ற அரக்கர்களா நாம்? உலகத்தின் எவ்வளவு பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு, உலகத்திலே அதிகமான மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. அப்படிப்பட்ட இந்திய தேசம் ஒரு மனிதாபிமான கரத்தை நீட்ட வேண்டுமா இல்லையா? ஆனால் இந்த நரேந்திர மோடி அரசு, கனடா தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறது, நியூசிலாந்து தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறது. உலகத்தின் பல நாடுகளை இன்றைக்கு நாம் ஒன்று சேர்த்து இருக்கிறோம். உலகத்தின் பல நாடுகள் பல கொள்கை உடையவர்கள். ஆனால் அவர்களெல்லாம் இன்றைக்கு ரோட்டிலே இறங்கி போராடுகிறார்கள். இந்தியாவில் எங்கேயாவது ஒரு போராட்டம் நடக்கிறதா? எப்படி ஆக்கியிருக்கிறார்கள்? நாம் இன்றைக்கு போராடுகிறோம். இது போன்ற ஒரு போராட்டம் டெல்லியிலே, இந்தியாவுடைய தலைநகரத்தில், இந்த 142 கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த தேசத்தில், மனிதாபிமானத்துக்கு பேர் போன இந்த தேசத்தில் யாராவது ஒரு போராட்டத்தை நடத்தினார்களா? 1 லட்சம் பேர், 2 லட்சம் பேர் கூடி போராடுகிறார்கள், ஊர்வலம் செல்கிறார்கள். டென்மார்க்கில் ஊர்வலம் செல்கிறார்கள், இங்கிலாந்தில் ஊர்வலம் செல்கிறார்கள். ஏன் அமெரிக்கா மக்கள் கூட தனித்த பாலஸ்தீன அடையாளத்திற்காக காசா மக்களை படுகொலை